கிருஷ்ணகிரி அருகே பர்கூரில் உள்ள கண்காடியா கண் பார்வையற்ற பள்ளி குழந்தைகளுடன் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளினை கொண்டாடும் விதமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கிய காங்கிரஸ் கட்சியின் சுதந்திர போராட்டத்தின் பங்கு மற்றும் காங்கிரஸ் கட்சியின் வரலாறு குறித்து எடுத்துக்கூறி கொண்டாடப்பட்டது. இந்தியாவின் எதிர்கால இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கும் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளினை ஜூன் மாதம் முழுவதும் கிராமங்கள் தோறும் கொண்டாடப்பட்டு வர வேண்டும் என தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையின் ஆணைக்கு ஏற்றவாறு கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழாவினை எழுச்சிமிக்க நாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள பர்கூர் கண்காடியா கண் பார்வையற்ற மாணவ மாணவிகளுடன் காங்கிரஸ் கட்சி சார்பில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு பர்கூர் நகர காங்கிரஸ் தலைவர் யுவராஜ், தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், மாநில இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவின் போது கண் பார்வையற்ற மாணவ மாணவிகளுடன் கேக் வெட்டி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கொண்டாடப்பட்டது. பின்னர் அனைத்து மாணவ மாணவிகளுக்கு போர்வை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கி காங்கிரஸ் கட்சியின் சுதந்திர போராட்டத்தின் பங்கு மற்றும் காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரிய வரலாற்று குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. அப்போது சேவதள காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் தேவராஜ், மாவட்ட செயலாளர் ஹரி மணி உள்ளிட்ட பார்வையற்றோர் பள்ளியின் இருபால் ஆசிரியர்.